இங்க வந்து எனக்கு தொட்டு தாலி கட்டிட்டு ஒரு
பேசுறீங்க
சார், நான் போறேன், ஆனா ராத்திரி கரெக்டா வந்துடுறேன்.
ஆரம்பிக்கலாங்களா? சத்தியமா மணமகன்கள் அந்த மாதிரி இந்த மணமாலை கிடையாது. இந்த பக்கம் வந்து உட்காருங்க ஒரு நிமிஷம்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இதுக்கு வாடா, இந்த ஷோக்கு வாடா.
மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து. அவ்வளவு மச்சான் போய் மாசு காட்டுறான் போடா.
இருங்க இருங்க, அவங்க ஏதோ ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாங்க.
பொண்ணு வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
மா ஒத்தரோசா சும்மா இரு. பொண்ணை எப்படி வளர்த்திருக்காங்கப்பா.
என்ன சார் அந்த படத்துல காமெடி இல்ல நீங்க பண்றீங்களா? சார் சிரிக்க மாட்டேன்.
நீ சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை?
சார், லைஃப் ஃபுல்லாவே பிரச்சனை தான் சார்.
புரியுதுப்பா.
ஒரு
எனி ப்ராப்ளம் சார்?
எல்லாமே ப்ராப்ளம் தான் சார். உண்மையை பேசினா அதுக்கு பேர் கலாட்டாவா
சார்? ஒரு பொண்ணு கூட இருந்தா திட்டுறாங்க, ரெண்டு பொண்ணு கூட இருந்தா திட்டுறாங்க, மூணு பொண்ணு கூட இருந்தா திட்டுறாங்க.
ஏமா அந்த
என்ன ஆச்சு? சித்தப்பா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. லவ் ஃபெயிலியரா? நம்ம
ஏமா அந்த பையன் ஒரு ஃப்ரெண்டா போய் ஒவ்வொரு பொண்ணுகிட்டயா போயிட்டு வந்திருக்கான், போஸ்ட்மேன் மாதிரி.
இல்ல இல்ல சார், இங்க வந்து எனக்கு தொட்டு தாலி கட்டிட்டு ஒரு
குழந்தைகளும் அனைவரும் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி நம்மளோட
சார். இல்ல சார்,
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
காதல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லார்கிட்டயும் பேசினா எனக்கு எப்படி சார் இருக்கும்?
பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணா. என்னது நெருடுது? சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற? ஒரு
காதல் பண்ணனா தொட்டு தாலி கட்டிருக்கானா?
இல்ல சார், அது அதை விட்டுறலாம்.
நீங்க அதை தெளிவா வாங்க. இப்ப
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
பிரச்சனை ஏன் நீங்க ஏன் அப்ப எல்லா பொண்ணுமே பேசுறீங்க?
சார், நான் போறேன், ஆனா ராத்திரி கரெக்டா வந்துடுறேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார், அது வந்து நீங்க வந்து
பட் உங்களோட
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு தள்ளு வண்டிகளில் போய் ஒரு ஆபைல் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு ராத்திரி டைம் வந்து ஒரு ஃபேமிலி டைம் இல்லையா?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை
யாரு கூட இருக்கணும் அந்த டைம் அவங்களுக்கு உண்மை ரொம்ப உண்மையா இருக்கேன். அது
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் புமரா நீ?
இல்ல சார், நம்மளும் வந்து எல்லாம் சரி ஓகேப்பா இருந்துக்கோப்பா அப்படிலாம் சொல்லியாச்சு சார்.
ஓ குரலி வித்தையா?
பட் இருந்தாலும் நமக்கு அது செட் ஆக மாட்டேங்குது சார். நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் வந்து செட் ஆகாது சார்.
என்னடா நடக்குதுங்க? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டி பத்த மாதிரியே வரவு செலவு கணக்கு பாக்க.
ஏன்னா வந்து லவ் பண்ணும்போது அதெல்லாம் சொல்லல சார் அவரு.
சார் இது பின் புதுசு புதுசா இருக்காங்க.
அவர் லவ் சொல்லிட்டாரா
சார்? அவங்க அவங்க ஃபுல்லா படிச்சு பார்க்கல சார்.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
ஃப்ரண்ட் மட்டும் தான் படிச்சாங்க. பின்னாடி வந்து பின்னாடி வந்து பிராண்டு
ஏன்னா
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சரியா படி.
அதுக்கு நான்
ஆமா சார், அதனால இத முடிச்சு விட்டுருங்க சார்.
அது கம்பெனி பொறுப்பாகாது சார்.
இல்ல இது அந்த பொண்ணு, இந்த மாதிரி ஒரு அன்பான பொண்ணு யாரு கிடைப்பாங்கப்பா? இந்த மாதிரி வசந்தி எல்லாம் வேணும். பல தர்மலிங்கம் காத்துக்கிட்டு நின்னுகிட்டே இருக்காங்க.
சொன்னதெல்லாம் விட்டுருவேன். இப்போ ஒரு பண்ணி அது என்னது இது?
நகைச்சுவை, சிறிய நகைச்சுவை பண்ணு.
இந்த சிறிய நகைச்சுவைக்கே உன்னை பெருசா புழக்கலாம்.
ஆமா சார். சார் பட் ஆனா என்னுடைய அன்பு வந்து ரொம்ப உண்மையானது சார். என்னுடைய
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
காதல் ரொம்ப உண்மையானது சார். அது நோ ஷேரிங் சார். அதுல மட்டும் தெளிவா இருக்கு
சார். இவங்க பெஸ்ட் தான் சார்.
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையா ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
சார்.
ஆனா மத்தவங்களும் பெஸ்டா இருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன்?
அவர் கன்ஃபியூஸ் ஆகுறாருமா எல்லாரும்.
சார். அப்போ
நீங்க என்ன ஏதோ எக்ஸ்ட்ரா டயலாக்லாம் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க?
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல அது ஜோக் இல்ல.
ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. இந்த இந்த எபிசோட் இப்போதைக்கு முடியற மாதிரி தெரியல. ஒரு
ఇది ఏంట్రా అరే నీ అబ్బా అరే
உட்காருங்க, முடிச்சிடுறேன். கண்டிப்பா ஒரு நாள் தொடர்ந்து ஜெயில் பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீசன் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஜோக்கா நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா?
இல்ல இல்ல இல்ல.